இருந்து சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். பைபிள் படிக்கும்போது அதுல 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரம், அதுல வந்து ஒரு ராஜாவை பற்றி இருக்கிறது. அவரிடத்திலிருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். இன்னும் சங்கீதத்திலிருந்து சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரத்துல அமத்சியா அப்படின்ற ஒரு ராஜா இருக்கிறாரு. அவர் எப்படி இருந்தாருன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதுனா, அவர் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதோடே அப்படி செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுதுங்க. எஸ், அதாவது நாமும் கூட சில நேரத்துல சில சூழ்நிலைகள், சில தேவைகள் நமக்கு வந்து நிறைவேறணும்ன்றதுக்காக வந்து ஆண்டவரை தேடுவோம். அப்படி தேடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா முழு மனசா ஆண்டவரை தேடணும், கடவுள் ஆண்டவர் வந்து அந்த மெய்யான தேவன் என் வாழ்க்கையில இருக்கணும், அவருடைய அன்பு எனக்கு வேணும், அவருடைய நட்பு எனக்கு வேணும், ஆண்டவருடைய ஆலோசனை எனக்கு வேணும், அவருடைய ஒத்தாசை என் வாழ்க்கையில வேணும், அவர் என்னோடு இணைந்து வாழணும், நான் அவருக்கு பிரியமா வாழணும்ன்ற எண்ணம் இல்லாம ஏதோ ஒரு தேவைக்காகவும் சூழ்நிலைக்காகவும் இந்த விஷயம் மாறினா நல்லது, இந்த விஷயத்துல ஒரு நல்லது என் வாழ்க்கையில நடந்தா போதுன்றதுக்காக இந்த உலக காரியங்களுக்காக ஆண்டவரை தேடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ நாம அப்படிப்பட்டவங்களாக இருக்கக்கூடாது. இந்த ராஜா அமத்சியா ராஜா ஆண்டவரை தேடினான், செம்மையான காரியங்களை செய்தான், ஆனாலும் முழு மனதோடு அப்படி செய்யவில்லை அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து பாருங்களேன், இந்த முழு மனது இல்லாம செயல்படுறவங்களோட லைஃப் எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். அதுக்கடுத்து இவருக்கு ஒரு யுத்தம் வருகிறது. இந்த யுத்தம் வரும்போதும் இவர் என்ன பண்றாருன்னா, காட்ட போய் கேட்கல, நான் வந்து இந்த யுத்தத்துக்கு எப்படி போறது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன செய்யணும், நான் இதுல போனா ஜெயிப்பேனா இல்லையா அப்படின்ற காரியங்கள் எதை பத்தியுமே காட்ட ஃபர்ஸ்ட் போகவே இல்லை. இவராகவே என்ன பண்றாருன்னா, இஸ்ரேல் தேசத்துல போய் அந்த கண்ட்ரில போய் அந்த மக்கள், அங்க உள்ள மக்களை, அந்த பராக்கிரமசாலிகளை, அங்க உள்ள யுத்த வீரர்களை ஹையர் பண்றாரு. கூலிக்கு 100 தாலந்து வெள்ளி கொடுத்து அந்த கூலிக்கு வந்து அவர்களை அமர்த்தி கொள்கிறதா பார்க்கிறோம். 1,00,000த்திற்கும் மேற்பட்ட பராக்கிரமசாலிகளை தனக்கென்று அவர் கூலி பொருத்தி கொள்கிறார். அது மாதிரி யுத்தம் வரும்போது இவரும் போய் அந்த ஏதோமியர் மேல் யுத்தம் செய்கிறார். யுத்தம் செய்து ஜெயமும் கிடைக்குது. ஆனா அதுக்கு போறதுக்கு முன்னாடியே காட் தன்னுடைய தீர்க்கதரிசி அனுப்புறார். தன்னுடைய மனுஷனை அனுப்பி, நீ கூலி பொருத்தி கொண்டல அந்த ஜனங்களை விட்டுரு, அந்த யுத்த வீரர்களை விட்டுட்டு நீ மட்டும், நீயும் உன் யுத்த வீரர்களும் மட்டும் போங்க, நான் உங்களுக்கு ஜெயம் தருவேன்னு சொல்றாரு. உடனே அதற்கான இந்த ராஜா வந்து கீழ்ப்படிந்ததை பார்க்கிறோம். அதன்படியே இவர் வந்து அந்த கூலி பொருத்தி கொண்ட அந்த பராக்கிரமசாலிகளை விட்டுட்டு தன்னுடைய படை வீரர்களை மட்டும் கூட்டிட்டு போய் அவர் இந்த யுத்தத்துல ஜெயிக்கிறத பார்க்கிறோம். ஏனென்று சொல்லி பார்க்கும்போது அதுலயும் வந்து அந்த தேவ மனுஷன் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம், ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே கூடும் என்றான். எஸ், ஒத்தாசை செய்யவும் தேவனால் கூடும், விழப்பண்ணவும் தேவனால் கூடும், எல்லாமே வந்து கர்த்தரால் தான் கூடும். சோ நீ காட் சொன்னதை கேட்கும் போது உன்னுடைய காரியங்கள் எல்லாமே நன்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அவர் போறாரு, ஜெயத்தையும் பெற்றுக்கொள்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, மறுபடியும் அவர் இன்னொரு ஒரு காரியம் செய்கிறார். என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த அமத்சியா மேல கர்த்தருக்கு தேவனுடைய கோபம் வருகிறது. ஏன் தேவ கோபம் வருது? நல்லா தானே போய்கிட்டு இருந்தாருன்னா, இவர் அந்த ஏதோம் ஜனங்களை வந்து ஜெயித்தார்ல, ஜெயித்த பிறகு அவர்கள் வணங்குகிற அந்த பொம்மைகளை வைத்து இவர் வணங்க ஆரம்பிக்கிறார். இவரை ஜீவனுள்ள தேவன் நடத்தினாரு, தன்னுடைய தீர்க்கதரிசியை அனுப்பி வழிகாட்டினாரு, ஆலோசனை கொடுத்தாரு, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எல்லாமே கற்றுக் கொடுத்து நடத்துகிற தேவனா இருக்கிறார். ஜீவனுள்ள தேவனாகி இவரை விட்டு விட்டு அவர்கள் வணங்குகிற அந்த பொம்மையை வச்சு இவர் வணங்க ஆரம்பிக்கிறார். அப்போ தேவனுடைய கோபம் வெளிப்படுகிறது. நான் உன்னை அவ்வளவு அழகா நடத்தி கொண்டு போகும்போது தெய்வம் அல்லாத மற்றவற்றை நீ ஏன் தேடுறன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரு தீர்க்கதரிசியை மறுபடியும் அனுப்புறாரு. அனுப்பிட்டு நீ இதெல்லாம் விட்டுரு, ஜீவனுள்ள தேவனை தேடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அதற்கு அந்த ராஜா அமத்சியா ராஜா இடம் கொடுக்கவில்லைன்னு பாக்குறோம். அந்த தனக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொன்ன அந்த தேவ ஊழியக்காரனை கூட, நீ உன்னை நான் ஏன் வெட்ட வேண்டும், உன்னை எனக்கு ஆலோசனைக்காரனா வச்சவன் யார், நீ போயிரு அப்படின்னு சொல்லி திட்டி அவரை வந்து துரத்துகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, இல்ல இல்ல, நீ வந்து உண்மையுள்ள அந்த தேவனுக்கு விரோதமா நின்னா உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்காதுன்னு சொல்றாரு. அதே மாதிரியே அந்த அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இவன் தேவையில்லாம போய் இன்னொரு ஒரு ராஜா, அதாவது இஸ்ரேலின் ராஜாட்ட போய் வம்புக்குன்னு அவர் கேக்குறாரு, நீ என்னோட வா, நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம், யார் பெரிய ஆளுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பு யூதாவின் ராஜாவாகிய அமத்சியா யோசனை பண்ணி யெகூவின் குமாரனாகிய யோவாகாசின் புத்திரன் யோவாஸ் என்னும் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி அனுப்புறான். உடனே இஸ்ரவேல் ராஜா சொல்றாரு, தேவையில்லாம நீ என்ன பண்ணாத, உள்ள வராத, நீ எதுக்கு வர, நீ பாட்டுக்கு சந்தோஷமா இரு, உன்னுடைய ஜனங்களை நான் கொன்றுவேன், உன்னையும் நான் அழிச்சு போட்டுருவேன், நீ அதனால நீ உன் தேசத்துல இரு, எதுக்கு இப்ப தேவையில்லாம சாமர்த்தியத்தை பார்க்க கூப்பிடுறேன்னு சொல்றாரு. ஆனாலும் இந்த தேவனை விட்டு விலகி போன இந்த யூத ராஜாவாகிய அமத்சியா சொன்ன பேச்ச கேட்கல, கடவுள் சொன்னதையே கேட்கல, மனுஷன் சொன்னதை கேட்பாரா என்ன? அவர் யுத்தத்துக்கு வருகிறதை பார்க்கிறோம். அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேரும் யுத்தம் செய்கிறாங்க. அந்த இடத்துல இந்த அமத்சியா ராஜாவை அந்த இஸ்ரவேலின் ராஜா கொன்று போடுகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இதுல இருந்து நாம என்ன கற்றுக்கொள்கிறோம்னா, தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகி போகும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக அமையாது. நாம் கர்த்தரை முழு மனதாக தேட வேண்டும் என்று சொல்லி நாம் இதுல கற்றுக்கொள்ளலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த அமத்சியா ராஜாவுடைய பையன் உசியான்ற ராஜா அவர் அடுத்து ஆளுகைக்கு வருகிறார். இந்த உசியா ராஜா எப்படி இருக்கிறார் பார்த்தோம்னா, அவர் வந்து ஆண்டவரை முழு மனதோடு தேடுறாரு, செம்மையானபடி செய்கிறார், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறார், எல்லாமே செய்கிறாரு. அது நிமித்தமாக கர்த்தர் இந்த உசியா ராஜாவினுடைய கீர்த்தியை பெருகும்படி செய்கிறார். உசியா ராஜாவுடைய காரியங்கள் எல்லாம் பலன் கொண்டதை பார்க்கிறோம். அவருடைய தேசம் பலன் கொள்கிறது, இவர் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறார், பலனா இருக்கிறார், எல்லாமே வந்து சூப்பரா அப்படியே போய்கிட்டே இருக்குது.
இந்த ஒரு சூழ்நிலையில என்ன ஆச்சுன்னா, அவருடைய ராஜ்யம் திடம் கொண்டு எல்லாமே பாசிட்டிவ் ஆன உடனே அவருக்கு ஒரு மேட்டிமை வருகிறத பார்க்கிறோம். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான் அப்படின்னு பாக்குறோம். அப்போ பலப்படும் போது மனம் மேட்டிமையாகுது. நான் தான் பெரிய ஆள் ஆயிட்டேனே, எனக்கு தான் எல்லாமே நடக்குது, எனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் மேட்டிமையாகும் போது என்ன ஆகுதுன்னா, தேவனுக்கு விரோதமாக மீறுதல் செய்கிற குணாதிசயம் வருது. என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் நினைச்சதெல்லாம் செய்வேன், நான் ராஜா அப்படின்ற அந்த அகந்தையும் ஆணவமும் வருகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இந்த ஆணவத்தை இவர் எங்க காட்டுறாரு? நேரா ஆலயத்துக்குள்ளே போறாரு. ஆசாரியர்கள் தான் அங்க தூபம் காட்ட வேண்டும். ஆனால் இந்த ராஜா தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு தூபம் காட்ட போகிறான். இந்த வேளையில கூட அந்த ஆசாரியர்கள் வந்து சொல்றாங்க, நீ செய்யறது சரி அல்ல, தேவனுக்கு விரோதமாக செயல்படாதுன்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்பதற்கு இந்த உசியா ராஜாக்கு மனமில்லை. நான் அப்படிதான் செய்வேன்னு சொல்லிட்டு கோபம் வருகிறது, கோபம் வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை வரும்போது கீழ்ப்படுகிற குணாதிசயம் வேண்டும். தாவீதை போல தாவீதும் பாவம் செஞ்சாரு. அப்போ ஒரு நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, நீ செஞ்சது தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டும் போது நான் பாவம் செய்தேன், ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேனேன்னு சொல்லிட்டு தேவ சமூகத்துல போய் விழுந்து கிடக்கிறார். ஆண்டவரே நான் பாவம் செஞ்சேன், உங்க பரிசுத்த ஆவியை என்னிடத்துல இருந்து எடுத்துக்கொள்ளாதிரும், நீ என்னை விட்டு விலகாதிரும்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்துலதான் மறுபடியும் மறுபடியும் அவர் போகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆனா அந்த உசியா தீர்க்கதரிசி ராஜாவுக்கு கோபம் வருகிறது. வந்த உடனே என்னாச்சு, இவருடைய மனுஷ கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. இவருக்கு கோபம் வந்துச்சுன்னா உடனே ஆண்டவர் பயந்துருவாரா என்ன? அந்த செகண்ட்லயே அந்த உசியா ராஜாவினுடைய நெற்றியில் குஷ்டரோகம் தோன்றினது. இந்த குஷ்டரோகம் வர்றதை இவர் உணர்கிறார். அந்த பக்கத்துல இருக்கிற அந்த ஆசாரியர்கள் பாக்குறாங்க, இந்த அசுத்தத்தோட நீ இங்க இருக்கக்கூடாது, முத இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு கிளப்புகிறத பார்க்கிறோம். அதற்கடுத்து அவன் அந்த நாட்டுக்குள்ளே என்ட்ராக முடியல. அந்த நாட்டுக்கு வெளியே குஷ்டரோகிகள்லாம் அந்த காலத்துல தங்குவதற்கென்று ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல தங்கி தன் மரண நாள் மட்டும் அங்கேயே இருந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனுக்கு கீழ்ப்படியும் போது அவர் துணை நிற்கிறார், பலன் கொள்ள சொல்லுகிற செய்கிறார், எல்லா நன்மைகளையும் அவர் நமக்கு செய்கிறார். அந்த பலப்பட்ட உடனே நம்ம என்ன செய்யணும்னா, எனக்கு இவ்வளவு நன்மை செய்தாரேன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ்ல வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த நன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் காரணம் கர்த்தர் அல்லவான்னு சொல்லி அவரை துதிக்க வேண்டும். அப்படி இல்லாதபடிக்கு நான் தான் அப்படின்னு சொல்லும் போது தேவன் மேலேயே கோபமும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த மீறுதலின் குணாதிசயங்களும் வருகிறத பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து பிசாசினுடைய குணாதிசயங்கள். இதற்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அப்படி நம்ம சங்கீதத்துல இன்று நம்ம வாசிக்க வேண்டிய போர்ஷன் வந்து சங்கீதம் 42, 43. இதுல நம்ம பார்க்கும்போது தாவீதுக்கும் தான் அதே பிரச்சனை. ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல எல்லாருக்குமே உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் நீ திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நான் உன் கூட இருந்து உனக்கு எல்லா காரியங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இங்க கூட தாவீது புலம்புகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோன்னா, என் ஆத்துமா கலங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். 5ஆம் வசனத்துல சொல்லுகிறார், சங்கீதம் 42ல, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் ஆத்துமாவே, என் இன்னர் மேன், நீ ஏன் கலங்குற, கலக்கமா இருக்கு, நீ ஏன் கலங்குற, கலங்காத, கர்த்தரை நோக்கி இன்னும் காத்திருன்னு சொல்றாரு. அதாவது பிரச்சனை வருது, நம்ம மனசுக்குள்ள ஒரு தயக்கம் வருது அப்படின்னு சொல்லும் போது பலர் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரை விட்டு போயிருவாங்க. ஆண்டவரே நான் உங்களை தேடி வந்தேன், ஆனா எனக்கு இந்த சூழ்நிலையில ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, என் சூழ்நிலைகள் என்னுடைய காரியங்கள் எல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை விட்டு ஓடுகிற அநேக பேர் இருக்கிறாங்க. இதுல கூட தாவீதுக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தது. அவர் சொல்றாரு பாருங்களேன், உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று அப்படின்னு சொல்றாரு. டெய்லி என்கிட்ட கேக்குறாங்க, உன் தேவன் எங்க, நீ ஆண்டவர் ஆண்டவர் போறியே, உன் தேவன் எங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அதனால இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. நம்ம அழுதோன்னு வச்சுக்கோங்களேன், அழுது அழுது அதெல்லாம் நம்ம நாக்குலதான் ஒரு வாயில தான் வரும் இல்ல அந்த அழுகை எல்லாமே. அது அந்த மாதிரி எனக்கு இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. இன்னும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோட சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்குது. உன் கடவுள் என்ன, கடவுள் கடவுள்னு சொல்லி நீ போனியே, உனக்கு என்ன ஆனது, உனக்கு தான் அதே பிரச்சனை இருக்கு, உன்னை விட நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. நீ எப்பயும் கண்ணீரும் துக்கத்தோடையும் திரியிறன்னு சொல்லுகிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு இன்னொரு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்றாரு. ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார். என் சூழ்நிலை எப்படி இருக்கு, ஆனாலும் நீங்க என்ன கொடுக்குறீங்க, கிருபை கொடுக்குறீங்க. அடுத்து இவர் இன்னொரு விஷயம் சொல்றார், ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. இரவுல அவர் புலம்புவதில்லை, அலறுவதில்லை, துக்கிப்பது அல்ல, இரவுல நான் என்ன செய்யறேன், உங்களை புகழ்ந்து பாடுகிறேன்னு சொல்கிறார். பாத்தீங்களா, எவ்வளவு ஆண்டவர் மேல ஒரு விசுவாசம் இருக்கு. அவருடைய சூழ்நிலைகள் எப்படி வித்தியாசமா இருந்தா கூட நான் உண்மையே தேடுவேன்னு சொல்லிட்டு கர்த்தரை அதிகமாய் தேடுகிற மனிதனாக இருக்கிறார். இன்னும் அவர் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார். என்னன்னா, சங்கீதம் 43:3, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. உங்க வெளிச்சத்தை எனக்கு அனுப்புங்க, உங்க சத்தியத்தை எனக்கு அனுப்புங்க. அது என்ன செய்யணும்னா என்னை நடத்தும். நடத்தி எங்க கொண்டு போகும், நீங்க ரிசைட் பண்றீங்கல்ல, உங்க ரெசிடென்ஸ்க்கு என்ன அது கொண்டு வரும், உங்க பரிசுத்த பர்வதத்துக்கும் உங்க வாசஸ்தலத்துக்கும் என்னை இது கொண்டு சேர்க்கும். எது? உங்க வெளிச்சமும் உங்க சத்தியமும். ஏன்னா அந்த உலகம் இருளான உலகம். இந்த இருளான உலகத்துல நம்ம வாழும்போது அதுல அநேக இடறல்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். எதுல இடறோம்னு தெரியாது, எதுல விழுகிறோம்னு தெரியாது, ஏன் நம்ம லைஃப்ல இந்த பிரச்சனை வருதுன்னே எதுவுமே தெரியாது. ஆனா கர்த்தருடைய வெளிச்சம் இருக்கும்போது, அவருடைய சத்திய வேத வசனங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது, அதை நம்ம விசுவாசிக்கும் போது அது நம்ம எங்கே கொண்டு செல்லும்னா பரிசுத்த பர்வதத்துக்கும் தேவன் தங்குகிற இடத்திற்கும் நம்மை கொண்டு செல்லும்னு வேதம் சொல்கிறது. சோ நாம இன்றைக்கு கேட்க வேண்டிய விஷயம், வாழ வேண்டிய விஷயம், கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த ராஜாக்களை போலல்ல, அந்த அமத்சியா ராஜாவை போலல்ல, உசியா ராஜாவை போலல்ல, அவர்களெல்லாம் முழு மனதோடு கர்த்தரை தேடவில்லை. ஆனா முழு மனதோடு கர்த்தரை தேடின இந்த தாவீதை கர்த்தர் ஆசீர்வதித்தார், வெளிச்சத்தை அனுப்பினார், சத்தியத்தை அனுப்பினார். இன்ன வரைக்கும் தாவீதுக்கு என்று ஒரு விளக்கை கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கும் கிங் டேவிட்னா தெரியாதவங்க உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. கிங் சாலமன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சோ அப்படியாக அவருடைய கீர்த்தி இன்று வரை இருக்கிறது. அந்த ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு அவனுக்கு ஆறுதலை கொடுத்தார். அந்த தேவன் இன்று நம்மோடு இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய விஷயம், தாவீதை போல கர்த்தாவே உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் நீர் தங்கி இருக்கிற வாசஸ்தலத்துக்கும் என்னை கொண்டு செல்லும் என்று சொல்லி நாமும் செல்லுவோம். இந்த நாள் முழுவதும் நமக்கு வெளிச்சமாய் ஆசீர்வாதமாய் அமையட்டும். God bless you.